Back to இனியொரு புது வீடியோ வாய்ஸ் ஃபேமிலி. நான் இன்றைக்கி ஒரு பழமொழி எடுத்திருக்கேன். என் டெக்ஸ்ட் புக்கில் வந்து அதை சொல்கிறேன். இந்த குளத்து நீர் குறைந்து விட்டது, நாம் வேறு இடத்திற்கு செல்வோம் வா. நானும் உங்களுடன் வருகிறேன், என்னை தனியே விட்டு செல்லாதீர்கள். உன்னை அழைத்துச் செல்ல விருப்பம்தான், ஆனால் நீதான் எல்லாவற்றைக்கும் கோபம் படுவாயே. இல்லை இல்லை, நான் இனி என் வாயை திறக்கவே மாட்டேன். இரண்டு அன்னங்களும் ஒரு நீண்ட பிரம்பை ஆளுக்கொரு பக்கம் கவ்விக்கொண்டு உயரே பறந்தன. அங்கே பாருங்கள், சிறகு இல்லாத ஆமை ஒன்று சொகுசாக பறக்கிறது. <laughs> என்னை கேலி செய்யும் உங்களை சும்மா விடமாட்டேன். என் ஆத்திரத்தால் புத் புத்தியை இழந்தேனே, ஐயகோ, நான் என்ன செய்வேன்? பழமொழியும் பொருளும். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு, சினத்தால் நினத்தை இழிக்கு இழக்கும் ஒருவன் ஏ எக்காரியமும் தவறாகவே போகும். ஓகே, பை காய்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.